நம்ம தங்க தங்கமணி.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி தானே சரி தருவேனே. இங்க விஷயம் தெரியுமே.
Thangamani skier.
Good morning Thangamani, புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
வெரி வெரி குட் மார்னிங் அண்ணே. இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் உங்களுக்கும். விரோதி வருடம் எல்லா விரோதிகளையும் இல்லாமல் செய்யட்டும். சரியா?
ம் அப்புறம் எப்படி புது வருஷம் நல்லா கொண்டாடினீங்களா?
நல்லா போச்சு அண்ணே, சந்தோஷமா போச்சு, ஒரு கலபலையும் இல்லை.
ஆ சூப்பர் சூப்பர். அப்ப welcome back. ஆ சரி, நல்லா போச்சு, சந்தோஷம். எப்படி ஊர் புதினங்கள், உலக நாட்டு செய்திகள் எல்லாம் என்ன மாதிரி போகுது?
என்னென்ன சித்திர வருஷம் சொல்லி சொன்னா ஏதோ பலகாரங்கள் செய்து சாப்பிட்டோம், அந்த பலகாரங்களை சாப்பிட்டோம், நாங்களும் கொடுத்தோம் பக்கத்து வீடுகளுக்கு, அவ்வளவுதான்.
ம் ஆஹா, அவ்வளோதான்.
அதுக்கு பிறகு வீட்டுல இருந்து நல்லா சமைச்சு சாப்பிட்டோம்.
ம்
இப்ப யார் சித்திர வருஷத்துக்கு சைவம் சாப்பிட்ற ஒருத்தரும் இல்லை.
ம்
எல்லாரும் பரப்பன நடப்பன ஊர்வனையே பிடிச்சி அடிச்சு சமைச்சு அருமையா சாப்பிடுறது, அவ்வளவுதான் விஷயம்.
சரி, சந்தோஷமா கொண்டாடிட்டீங்க அப்ப.
ஆமாண்ட,
ம் மகிழ்ச்சி. அப்ப பேப்பர்ல எல்லாம் என்ன மாதிரி இன்னைக்கு செய்திகள் வந்திருக்கு?
நிறைய செய்திகள் வந்திருக்குன்னா ஒரு பேப்பரை காண இல்லையே.
அப்படியா?
ஓ, தினக்குரலை காண இல்லை.
சரி, தூக்கிட்டாங்களோ தெரியா வார வழியில. ம்
வீரகேசரி பத்திரிகையின் பக்கம் எங்களுடைய பார்வையை செலுத்தினால் வீரகேசரியின் பிரதானமான தலைப்புச் செய்தி என்ன?
ஆஹா ம்
சீர்திருத்தங்களினால் சிறந்த முன்னேற்றம், சர்வதேச நாணய நிதியம் பாராட்டு, இலங்கையின் வீழ்ச்சி விடயங்கள் குறித்து வாஷிங்டனில் ஆராய்வு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம் ஆமா. ம் எஸ், ஆமா.
நல்ல விஷயங்கள் நடந்தால் நல்லது. என்னென்ன? கிழக்கில் பாரிய காணிக்கொள்ளை, சுகாதார அமைச்சின் அறுநூற்று எழுபத்தி ஒன்பது வாகனங்கள் மாயம், எதிர்கட்சி தலைவர் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம்
இது என்னடா பாரு, காணிக்கொள்ளை என்றீங்கள், பிறகு சுகாதார அமைச்சின் அறுநூற்று எழுபத்தி ஒன்பது வாகனங்களையும் காணல என்று சொல்லியிருக்கிறீர்கள். என்ன மாதிரியா?
ஆமா, ஒன்று ரெண்டுன்னா பிரச்சனை இல்லை, அவ்வளோத்தையும் இப்படி தூக்கினாங்க.
அறுநூற்று எழுபத்தி ஒன்பது என்ன மாதிரியா?
பெரிய கலனா இருப்பானோ?
சாதாரண கள்ளர்களாலும் இயலாது. பெருந்தோட்ட மக்களின் தேவைகள் குறித்து ஆராய்ந்து ஜனாதிபதி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. அண்ணா, அந்த செய்தியை தொடர்ந்து ஹர்ஷ எரான் கபீர் தலதா எம் பக்கம் வர வேண்டும்.
ம் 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 ஓகே.
தலதா ஐதேக பொதுச் செயலர் அழைப்பாமண்ணே.
ம்
அரசியல் வந்து சூடு பிடிச்சு சும்மா சூப்பரா போய்கொண்டிருக்கண்ணே.
ம் ம் ம்
யாரு யாரோட சேர்றது, யாரு எதை விட்டு ஓடுறது, யாரு எந்த பக்கம் சாகிறது, யாரு யாருக்கு வாக்கு சேர்க்கிறது என்று சொல்லி பல விதமான கலபல கலபலன்னு போய்கொண்டிருக்கு.
ஆமா, பெரும் பிரச்சனையா தானே இருக்கு. இப்ப யாரு யாரோட சேர போறதுன்னு சொல்லி பெரும் பிரச்சனை.
ஓ, புலிகளுக்கும் ஜேவிபிக்கும் வித்தியாசங்கள் இல்லை, சாடுகிறது ஐக்கிய மக்கள் சக்தி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம் ம்
இனி இப்படித்தானே என்ன இல்லாதகள் கடந்து முடிஞ்சதுகள் எல்லாத்தையும் இழுத்து கொட்டித்தானே தங்களோட அரசியலை நடத்தணும்.
ம் ம்
ஆனாலுக்கு ஆகும் இப்படி ஒரு வார்த்தை வந்துடும்.
ஆமா ஆமா.
என்ன செய்யறது, பழகி போயிடுச்சு.
பழகி போயிடுச்சு.
ம்.
தமிழ் மக்களின் சுமை தாங்கும் தர்ம தேவதையாக அமைச்சர் டக்ளஸ் யாழ் பல்கலை துணைவேந்தர் புகழாரமாம்.
ஓ சரி.
ஓகே சூப்பர். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் நோயாளர்களுக்கு தரமற்ற உணவுகள் பிரதி வைத்தியர் பணிப்பாளர் ரோக்ஷான் பெல்லன வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்.
ஆறு லட்சத்தை தாண்டிய சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிக்கும் டாலர் வருமானம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறேன்.
ஆஹா.
காலையில நீங்க ரெண்டு பேரும் காய்ச்சதையும் கேட்டேன்.
ம்.
இந்த சுற்றுலா பயணிகளோட வந்து தனகலுக்கு போகாதீங்க.
ஆமா ஆமா ஆமா
அவர்கள் வந்து எங்களுடைய நாட்டை தேடி எங்களுடைய நாட்டில் இருக்கிற விஷயங்கள், கலை, கலாசாரம், பண்பாடு, இடங்கள் என்று சொல்லி எல்லாத்தையும் பார்த்து நல்லது பண்ணத்தான் வருகிறோம்.
ஆமா, ரசிக்க வர்ற மனுஷரை சிப்பிலி ஆட்டிடாதீங்க.
ஓ சிப்பிலி கூத்த ஆட்டி உங்களோட எளிய பழக்க வழக்கங்களை அவர்கள போய் டெஸ்ட் பண்ணி பாத்துறாதீங்க, அடிச்சு போடுவாங்க சில பேர்.
ம் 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 ம்.
சரியா? அது மட்டும் இல்லாம பெரிய கேஸ் ஆயிரும்.
ஆமா.
ரெண்டு நாட்டுக்கும் இடையில பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுறாதீங்க.
ம் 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 ம்.
உங்களோட வருமானத்தை பாக்குறதுக்காக நீங்க ஸ்ரீலங்கால இருக்கிற எங்கட ஆக்களை மாத்துங்க, எங்களை மாத்துறீங்க, நாங்க பார்த்துட்டு சும்மா தான் இருக்கிறோம்.
<laughs> ஆ
அவங்கள மாத்தாதீங்க என்ன?
ஓகே.
ஓகே, இவ்வளவுதான வீரகேசரி பத்திரிகை கொடுத்திருக்கிற செய்தியாக இருக்கிற நேரத்தில் அடுத்து தமிழன் பத்திரிகை என்ன சொல்கிறது என்று சொல்லி சொன்னால், மருந்து பொருட்கள் மோசடி மட்டுமல்ல, சுகாதார அமைச்சின் அறுநூற்று எழுபத்தி ஒன்பது வாகனங்களையும் காணவில்லை, அதிர்ச்சி தகவல் வெளியிட்டார் சஜித்.
ம் ம். ஆ. ம்
இதான் அந்த கேஸ்.
ம் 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 ம்
ஏதாவது இந்த மருந்துகளை மட்டும் மோசடி செய்து ஏற்றுமதி இறக்குமதிகள் செய்யல, அந்த வாகனங்களையும் லபக் பண்ணினதும் இவேதான்.
ம். ஓ, இப்ப இது வந்து சஜித் பிரேமதாஸ் தான் சொல்லியிருக்காரோ? அப்ப அவர் எதிர்கட்சி என்றபடியா ஏதாவது?
ஓ நரசிம்மாடா என்ற மாதிரி லிஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கார்.
ஆமா, இல்ல ஆமா, லிஸ்ட் எடுத்து விட்டுருக்காரு. அது உண்மை பொய் என்றதை விசாரணைகளின் பின்னர் தான் சொல்லலாம்.
இல்ல, இந்த அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது வாகனங்களை காணலன்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு டாக் போய் கொண்டுதான் இருக்குது.
ஆ ஹா ஹா ஹா.
அப்ப சம்பந்தப்படுத்தி இருக்கிறார்.
அதை இதுக்கு சம்பந்தம் போட்டிருக்கார். ஆஹா சரி, பாப்போம் வேணாம்.
அரசியல் அப்படித்தான் என்ன?
அதனாலும் அமைச்சர் தானே பொறுப்பு கூறணும் அதுக்கு என்ன?
ஆ கட்டாயம் கட்டாயம் அவர் தான் ஜெயில இருக்கிறாரு.
ம் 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 ம்.
ஈரான் ஜனாதிபதி இலங்கை வருகை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ஓகே
ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி இலங்கைக்கு வர இருக்கிறாராம்.
சரி.
உமாஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டம் ஆரம்பிக்கப்பட போது அது மக்களிடம் கையளிக்கப்பட இருக்கிற அந்த நிகழ்வுக்கு தான் இவர் வராராம்.
ம் ம் ம்
சரியா? ஓகே, இது அப்படி இருக்கேக்கல பொருளாதார முன்னேற்றத்திற்கு சர்வதேச நாணய நிதியம் பாராட்டு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம்.
கோழி இறைச்சி விலை குறையும் அப்படி என்று சொல்லி குறையும் என்று தான் போட்டிருக்கணுமே தவிர குறைஞ்சிட்டு என்று சொல்லி சொல்லல.
ஆ. ஓ, ஆனா
ஆனா இந்த சித்திர வருஷத்துக்கு பார்த்தா ஊர்கள் ஆயிரத்தி எழுநூறு எண்ணூறு என்று சொல்லி சிக்கன் விற்கிறாங்க.
அப்படியா?
நாங்க என்ன செஞ்சோம் தெரியுமா?
ஆனா கொழும்புல ஆயிரம் ரூபா தானேண்ணா?
கொழம்புல என்ன தெரியாது, நாங்க வாங்குறோம்ல, ஊர்ல வாங்கினோம், வாங்கினோன்னு தலை சுத்திட்டு
ஆ. ஊர்ல எங்க வாங்குறது?
ஆ
அடிச்சு பிடிச்சு வீட்டையெல்லாம் செஞ்சிருவாங்களே.
அதுகளா நாங்க வளர்க்கறத அடிச்சு சாப்பிடுறோம்.
சரி, ஓகே ஓகே.
தேசிய வைத்தியசாலையில் தரமற்ற உணவு விநியோகம் வெளியானது அதிர்ச்சி தகவல் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம்
தேசிய வைத்தியசாலைகள்ல தரமற்ற மருந்துகளை கொடுக்குறீங்களோ ஓகே விட்டோம், தரமற்ற சாப்பாடுகளையும் கொடுக்குறீங்கன்னு சொல்லி இப்ப தெரிய வரும்.
ம்.
இப்ப
ஆனா தேசிய வைத்தியசாலையில இங்க சாப்பாடு கொடுக்குறாங்க, கொடுக்குறே அது வெளியில இருந்தானே வரும்
அங்க தங்கி இருக்கிறவங்களுக்கு கொடுப்பாங்க தானே. தேசிய வைத்தியசாலை நீங்க எதை சொல்றீங்க?
இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் அதான் கொடுப்பாங்களா?
அந்த ஹாஸ்பிட்டல்ஸ்ல கொடுப்பாங்க இருக்கிறா. நானும் இருந்தாலும் வந்து நான் அங்கே தருவாங்க.
சரி.
நாங்க தான் அந்த மெத்தன குணங்கள்ல வாங்காம வெளியில இருந்த அம்மா அப்பா டெஸ்ட் பார்க்க வராங்கன்னு சொல்லி விட்டு வாங்கி சாப்பிடுறது.
ஆ சரி. ஓ அப்படியோ, சரி சரி சரி.
நாங்க அப்படித்தானே.
ம் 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 ம்
பாடசாலை கல்வி நடவடிக்கைகள் கல்வி அமைச்சு விசேட அறிவிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம்
முஸ்லீம் பாடசாலைகள் இன்றைக்கு தொடங்குன்னு சொல்லி ஏற்கனவே சொல்லிட்டீர்கள் என்ன?
ஆ ஆமாம் ஆமாம்.
வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இலங்கையை தவிர்க்க கூடும் ஜெர்மனி எச்சரிக்கை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
தங்கத்தின் விலை மீண்டும் உயர்வு என்று சொல்லி ஒரு செய்தி வருகிறது.
ஓ, ஒன்று அறுபதுலேருந்து இப்போ ஒன்று எழுபதுக்கு போயிட்டேன் நினைக்கிறேன் என்ன?
பெரிய சூப்பர்.
ம்
பெரிய வெங்காய ஏற்றுமதிக்கான தடை பட்டியலில் இலங்கை நீக்கம் இந்தியா தீர்மானம்.
சரி.
இனிமேல் வந்து இலங்கைக்கு இந்தியாவிலிருந்து பெரிய வெங்காயங்கள் வரப்போகுது.
ஆ ஆ ஆ ம்
அன்றைக்கு கதை கேட்கல ஒரு அண்ணன் சொன்னார், இந்தியா வந்து செய்யற எல்லா விஷயமும் உங்களுக்கு சரியென்று படுதோ அப்படின்னு கேட்டார்.
ம் ம்
நான் சொன்னேன், ஏன் இப்படி இப்ப இந்தியாவில் பொறிச்சு கொட்டி கொண்டு வாரீங்கன்னு கேட்டேன்.
ஆமாம்.
அதுக்கு அவர் சொன்னார், இந்தியா அதை நிப்பாட்டுறான், இதை நிப்பாட்டுறான், இப்படி செய்கிறான், அப்படி செய்கிறான், இதெல்லாம் செய்கிறது காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா தங்கட உற்பத்திகளை வந்து இலங்கையில விற்று காசாக்கணும், அந்த நோக்கத்திற்காக சொல்லி சொல்றாரு.
ஆ ஓ ம் இருக்கு மேடம். ஆனால் இப்போ அவங்கண்ட உற்பத்தியில் எங்கட நாட்டில் வைத்து தான் காசாக்கணும்னு சொல்லி தேவையில்லை, அவங்க நாட்டிலே விற்கலாம்.
இருக்கலாம் இல்ல, ஆனா எங்கட நாடு ஒரு பெரிய சந்தை என்ன இந்தியாவை பொறுத்த வரைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
சரியா?
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உடுப்புல இருந்து சகலத்தை நாங்க இந்தியாடா ஆர்வமா வாங்குவோம் தானே,
ம் ம் ஆனால் இந்தியாவிலிருந்து வர பொருட்கள் உண்மையிலே இந்தியாவில் மலிவு. ஆனால் அந்த பொருட்கள் இலங்கைக்கு வரும்போது டேக்ஸ்ட்டு, அதுக்கு பிறகு போக்குவரத்து கட்டணம், இப்படி எல்லாம் நிறைய காசு போகும் மேடம்.
காய்ச்சி கூட. ம் சரி, கமண்டு கந்தர் என்ன சொல்றாருண்டா, நகை வாங்குற அளவு மக்கள் நிலைமை இல்லை, நகை வாங்குற அளவுக்கு மக்கள் நிலைமை இல்லை என்றாலும் தங்கம் விலை மட்டும் குறையாமல் இருக்குது பாருங்க.
ம் என்ன சொல்றார்? ம் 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 ஆனால் இப்போ கல்யாணம் விட்டு சீசன் தானே.
ஆ
ஆனால் இப்போ டாலர்ஸ் குறைஞ்சதுல ஓரளவுக்கு குறைஞ்சுதான் இருக்க வேணும். ஏன் தங்கத்தினுடைய விலை கூடினு சொல்லி தெரியல.
இருக்க ஆமாண்ணே.
பாப்போம், ஏதாவது தங்க வியாபாரிகளோட பேசிட்டு நாங்கள் அடுத்தடுத்த முறை பேசலாம் அதை பற்றி.
சரி, தினகரன் பத்திரிகை.
சரி.
நுவரெலியா கந்தப்புல காட்லோஜ் தோட்டத்திற்கு ஜனாதிபதி நேரடி விஜயம், தோட்ட தொழிலாளரின் கல்வி சுகாதாரம் உட்பட பிரச்சனைகள் குறித்து ஆராய்வு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம் இது அங்கே போய் தான் தெரிஞ்சு கொள்ளணுமா?
அண்ண ஓ, பொருளாதார ரீதியிலான முன்னேற்றம் உலக வங்கி I M F அரசாங்கத்திற்கு பாராட்டு.
ஆ
சரியா?
ஆஹா.
இதுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை. நாட்டை பலமானதாக கட்டியெழுப்ப ஜனாதிபதி ரணிலோடு இணையுங்கள், ஐமா சக்திக்கு ரங்கே பண்டார அழைப்பாமன்.
ம்
பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தேசிய நல்லிணக்க பொறிமுறையை சாத்தியம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. சர்வோதய ஸ்தாபகர் கலாநிதி ஏடி ஆரியரட்ன நேற்று காலமாகி இருக்கிறார்.
ம்
இஸ்ரேலுக்கான விமான சேவை நாளை ஆரம்பம் என்று சொல்லி ஒரு செய்தி.
ம்
அமெரிக்க இல்லினாய்ஸ் பல்கலைக்கு அமைச்சர் சுசில் கண்காணிப்பு விஜயம், பேராதனை பல்கலையோடு ஒப்பந்தம் கைச்சாத்து என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கிறது.
ம் சரி.
தோட்ட தொழிலாளர் சம்பள உயர்வை வலியுறுத்தி கோட்டையில் போராட்டம், ரயில் நிலையம் முன்னால் ஈத்தோக்கா ஏற்பாடு.
ம்
வெளிநாடு அனுப்புவதாக இரண்டு கோடி ஐம்பது லட்சம் மோசடி, கொழும்பில் தலைமறைவாகி இருந்த பெண் கைது.
ம் என்னமும் வெளிநாட்டுக்கு காசு வாங்கிட்டாங்க.
இந்த பெண்மணிகள் சாதாரண பெண்மணிகள் சாதாரணமானார்கள் கிடையாது.
ம் ஆனால் அண்மையில் பார்லிமெண்ட்ல பேசப்பட்டது இந்த பெண்களை வெளிநாட்டுக்கு அனுப்புறதுல வந்து கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும், மட்டுப்படுத்தணும், எல்லாரையும் அனுப்பக்கூடாது அதுக்கான.
ஆ அது செய்தியா கூட வந்துச்சு.
ம் ம்
ஆனா இது வந்து ஒரு அண்டிதான் கிளம்பி இருக்கிறார், இவ்வளவுதையும் பிராடு பண்ணி கொண்டு.
ஆஹா. ஓ
ஐக்கிய மக்கள் சக்தி அரசியல் I M F உடன் புதிய ஒப்பந்தம் என்று சொல்லி ஒரு செய்தியோடு இலங்கைக்கு பெரிய வெங்காய கதை வந்திருக்கு.
ம்
திருச்சி முகாமில் உள்ள இலங்கை பெண்ணுக்கு இந்திய வாக்குரிமை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம் ம்
தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் பத்தொன்பதில் தமிழ் பொது வேட்பாளர் குறித்தும் ஆராய்வு என்று சொல்லி ஒரு செய்தியும் இன்றைய தினகரன் பத்திரிகையில் வந்திருக்கிறதா சொல்லியிருக்கு.
அப்போ ஜனாதிபதி ஆக போறீங்க எங்களுடைய ஆளோரால.
அப்படியா?
ம்
ஏன் இப்படி?
நாங்க ஆற ஆக்கினாலும் என்ன, ஒரு பழமொழி இருக்கு ஊர்ல, நாய்க்கு நடுக்கடல் போனாலும் அது நக்கிதான் தண்ணி குடிக்கணும்னு சொல்லி.
ஆ ஆ ம் ம் சரி, என்ன செய்யறது, அப்படிதானே நம்ம வாழ்க்கை அப்படியா போச்சு.
சரியா? நாங்க எப்படி யாருக்கு என்ன செய்தாலும் எங்களோட நிலைமை இதுதான், எங்க போனாலும் அப்படித்தான்.
ம் ம் ஆனா வெகு விரைவில் தீர்வு கிடைக்கும், இருந்து பாருங்களேன் நீங்க.
இப்படிதான் திட்டம் இருக்கு கிட்ட வரட்டும் என்று சொல்லிக்கொண்டு எல்லாம் இருந்தவே.
ஆமா, நான் மறந்துட்டேன், இந்த புது வருஷத்துக்கு பிறகு தீர்வு கிடைக்கும்னு சொல்லி சொல்லப்பட்டது.
ஆ ஏன் உங்களுக்கு மார்ச்சில் தீர்வு கிடைக்கும் சொல்லப்பட்டது தெரியுதானே?
பாப்போம், புது வருஷத்துக்கு பிறகு. ஓ
எதுக்கும் ஒரு முடிவில்லை. இந்த மாதிரி விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும்.
சரி. ஆ
அதை வந்து ஆமோதிச்சு கடந்து போக தெரிஞ்சவர்கள் இருக்கலாம், கடந்து போக தெரியலன்னு சொல்லி கொம்பி கொண்டிருக்கிறார்கள் வீட்டை போகலாம்.
ஓ
சரியா?
பொறிஞ்சு
அறிஞ்சு கொண்டு மறுக்கிறார்கள். கிளிக்கினாம்.
கிளிக்கிறாரு.
ஓகே, நாளைக்கு மீண்டும் சந்திப்போம். சந்தோஷமா போயிட்டு வரட்டும்.
ஓ நன்றி, வணக்கம். இன்னைக்கு உங்களை நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்தித்ததில் எங்களுக்கு மகிழ்ச்சி, மக்களும் மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்கன்னு நம்புறேன்.
Thank you.
தங்கமணி நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.